பெருமாள் துதி. எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீங்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலங்காலமாய் காவல் காத்திடும் கோகுல திருமாலே. நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா. பல அவதாரம் எடுத்தாயே பெருமானே, அண்டங்களை காத்தாயே பெருமானே. கிருஷ்ணனாய் அவதாரம் எடுத்தாயே, பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்தாயே பெருமானே. நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா, ஆதிசேஷனே பஞ்சனையாக கொண்டாயே. அழகிய லட்சுமியை சாமரம் வீச நிம்மதியாகவே துயில் கொண்டாயே. கடைக்கண்ணாலே கொஞ்சம் என்னை காண்பாயே. கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா.